உன்னால் இது முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும்.
Hello viewers, welcome to Keyaar Lifestyle channel. இன்னைக்கு நம்மளோட சேனல் ஒரு சூப்பரான எஃபெக்டிவான பியூட்டி டிப்ஸ் தான் பார்க்க போறோம். நம்ம முகத்துல படிஞ்சிருக்கக்கூடிய மங்கை எப்படி ரிமூவ் பண்ணலாம், ஹைப்பர் பிக்மெண்டேஷன் சொல்லக்கூடிய மெலஸ்மான்னு சொல்லக்கூடிய இந்த மங்கை வந்துட்டு பெர்மனண்டா நம்ம வந்துட்டு ரிமூவ் பண்ணலாம். ஸோ நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க, ரொம்ப வருஷமா இருக்கு, என் முகம் பாக்குறதுக்கே பிடிக்கல, இது ரொம்ப கருந்திட்டா ரொம்ப அசிங்கமா இருக்கு, வெளியில போனா எல்லாருமே கேக்குறாங்க, நோஸ் மேல இருக்கும், சில பேர் பார்த்தீங்கன்னா அப்பர் லிப்ல இருக்கும், சில பேர் கன்னத்துல இருக்கும், இந்த மாதிரி ஃபேஸ்ல அங்கங்க திட்டு திட்டா இருக்கும், சில பேருக்கு ஓவராலா ஃபேஸ் ஃபுல்லாவுமே இருக்கும். இதை ஃபேஸ் பண்ண முடியல எங்கனால, இதை ரிமூவ் பண்றதுக்கு ஹோம் ரெமடின்னு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நம்ம ப்ராடக்ட் யூஸ் பண்ணி ஃபீட்பேக்கும் நீங்க ஷேர் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம ப்ராடக்ட் வாங்க முடிஞ்சவங்க தாராளமா எங்க ப்ராடக்ட் நீங்க வாங்கி யூஸ் பண்ணலாம். 1 மந்த்லேயே இந்த மங்கு உங்களுக்கு ரிமூவ் ஆகிறத நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. நம்ம ப்ராடக்ட் யூஸ் பண்ணி மங்கு ரிமூவ் பண்ணவங்களுடைய ஃபீட்பேக் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுல 1-2 உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். இதை தவிர ஏன்னா க்ரீம் வாங்க முடியாதவங்கனால ஹோம் மேட்லயும் நீங்க ட்ரை பண்ணலாம், எஃபெக்டிவா இருக்கும். ஹோம் மேடும் நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ மங்கு உங்களுக்கு ஃபேஸ்ல இருக்கு, பிக்மெண்ட் அதிகமா இருக்கு, அசிங்கமா இருக்கு, எங்க முகம் கண்ணாடி பார்க்கறதுக்கு அசிங்கமா இருக்கு, 4 பேர் பார்த்து ஒரு கேள்வியா கேட்கும் போதும் ரொம்ப எங்களுக்கு வந்துட்டு மைண்ட் அப்செட் ஆகுதுன்னு சொல்லி ஃபீல் பண்ணாதீங்க. இனிமேல் நம்ம கிட்டயும் ப்ராடக்ட் இருக்கு, ஹோம் மேடும் கொண்டு வந்திருக்கு. எனி ஒன் ட்ரை பண்ணி உங்களுக்கு பிடிக்காத இந்த மங்கை நீங்க சரி பண்ணிடுங்க. சில பேர் வந்துட்டு இந்த மங்கு முகத்துல இருந்தா வந்துட்டு அதிர்ஷ்டம் கிடையாது, குடும்பத்துல கஷ்டம் வரும்னு சொல்லுவாங்க அப்படியும் நீங்க வந்துட்டு சொல்லி கேக்குறீங்க. அது உண்மையா? அதனாலயே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, இந்த மங்கு போறதுக்கு ஏதாவது செய்யுங்கன்னு சொல்றீங்க. அப்படிலாம் எதுவும் கிடையாது. இது ஒரு ஸ்கின் ப்ராப்ளம் தான். நமக்கு நம்மளோட ஒரு ஏஜ் ஆக ஆக ஸ்கின்ல இருக்கக்கூடிய நம்மளுடைய சத்துக்கள் எல்லாமே கம்மியாகும். சில பேருக்கு வந்துட்டு மென்சஸ் ஸ்டாப் ஆனாலும் இந்த மங்கு வரும், வெயில்ல போனாலும் இந்த மங்கு வரும், நிறைய ஹெல்த் இஷ்யூஸ்னால மெடிசன் எடுத்துக்கிட்டா மங்கு வரும், சில பேருக்கு ஜெனட்டிக்காவே அந்த மங்கு வரும். இதுதானே காரணமே தவிர இது அதிர்ஷ்டம் இல்லாதது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நம்மளுடைய சிந்தனையும் நம்மளுடைய செயலை நம்ம மாத்தினாலே போதும், நல்லது கெட்டது அதுலதான் முடிவாகுமே தவிர இதுலெல்லாம் வந்துட்டு எதுவும் கிடையாது. ஸோ நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. சூப்பரான எஃபெக்டிவான ரெமெடி கொண்டு வந்திருக்கு, அதை ட்ரை பண்ணுங்க. முடியலன்னா நம்ம கிட்ட ப்ராடக்ட் இருக்கு, அதையும் வாங்கி ட்ரை பண்ணுங்க. ரெண்டுமே உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் நம்ம வந்துட்டு ஹோம்மேட் பார்த்துக்கலாம். ஹோம்மேட்ல என்ன விஷயம் ஃபாலோ பண்ணலாம் என்பதை பார்க்கலாம். ரெண்டாவது, இவ்வளோ பேர் ஃபீட்பேக் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு மேஜிக்கலான க்ரீம் என்ன, அதை எப்படி யூஸ் பண்ணலாம் என்பதையும் பார்க்கலாம். நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய நியூ வியூவர்ஸாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க அந்த எஃபெக்டிவான ஹோம் ரெமடி என்ன என்பதை பார்க்கலாம். ஹோம் ரெமடியில பாத்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில ஜாதிக்காய்ன்னு கேளுங்க. அந்த ஒரு ஜாதிக்காய், அது ஒரு காய் போதும். அந்த ஒரு காய் உங்களுக்கு கொஞ்சம் கரையறதுக்குள்ளேயே உங்க ஃபேஸ்லோடைய மங்கு எல்லாமே உங்களுக்கு ரிமூவ் ஆயிடும். ஜாதிக்காய் என்ன பண்றீங்கன்னா பால்ல உரசிக்கிங்க. கொஞ்சமா காய்ச்சாத பால் சேர்த்து அதுல வந்து ஜாதிக்காய் நல்லா உரசிக்கிங்க. உரசிட்டு அதை வலிச்சு ஒரு பவுல்ல எடுத்து வச்சுக்கோங்க. அதுல கொஞ்சம் அதிமதுரம் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவு அதிமதுரம் பவுடர், அதுவும் உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். அதிமதுரம் தூள் பவுடர் கொஞ்சம் சேர்த்துக்குங்க.
இது கூட உருளைக்கிழங்கு ஜூஸ் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இது சூப்பரா எஃபெக்டிவா இருக்கும். இது 4 இன்கிரீடியன்ட்டுமே இன்ஸ்டன்டா ஸ்கின்க்கு மேல கூட அந்த கருந்திட்டை உங்களுக்கு ரிமூவ் பண்ணி உள்ள இருந்து ஒரு நியூ செல் உங்களுக்கு வளர வச்சு அவ்வளோ ஒரு க்ளோ, அவ்வளோ ஒரு பிரைட் ஸ்கின் உங்களுக்கு கொடுக்கும். ஈவன் டோனாவும் உங்களுக்கு கொடுக்கும். ஃபேஸ் ஃபுல்லாவுமே நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். இது நாலுமே மிக்ஸ் பண்ணிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு மங்கு இருக்கிற இடத்துல மட்டும் நல்லா திக்கா அப்ளை பண்ணிக்கோங்க. நைட்ல போடுங்க, மார்னிங் வாஷ் பண்ணுங்க. நல்லா திக்கா அப்ளை பண்ணிக்கங்க. காஞ்சிட்டுக்கு அப்புறம் மேல இன்னொரு லேயர் போடுங்க, காஞ்சிட்டுக்கு அப்புறம் மேல இன்னொரு லேயர் போடுங்க. 3 லேயர் போட்டுட்டு தூங்கிடுங்க. மார்னிங் வாஷ் பண்ணுங்க. தொடர்ந்து 7 நாள் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்க. 8வது நாள் மங்கு இருக்கிற இடமே தெரியாம உங்களுக்கு எல்லாமே மறைஞ்சு போயிடும். நெக்ஸ்ட் டேல இருந்து ஃபேஸ் ஃபுல்லாமே ஈவனா அப்ளை பண்ணிக்க. ஒரு 2-3 டேஸ் ஃபேஸ் ஃபுல்லாவே ஈவனா அப்ளை பண்ணிக்கிங்க. ஏன்னா அங்கங்க உங்களுக்கு கலர் சேஞ்ச் டிஃப்ரெண்ட் தெரியக்கூடாது. ஈவன் டோனா இருக்கணும்னா மங்கு போயிட்டுக்கு அப்புறம் ஃபேஸ் ஃபுல்லா இந்த பேக் வந்துட்டு அப்ளை பண்ணுங்க, உங்களுக்கு ஈவன் டோனா இருக்கும். அதுக்கப்புறம் இது கண்டினியூ பண்ணலாமா ஸ்டாப் பண்ணலாமான்னா அது நீங்க தான் செக் பண்ணி பார்க்கணும். ஏன்னா சில பேருக்கு உள்ள இருந்து ஜெனட்டிக்காவே அது மங்கு வர மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்கின்க்கு மேல இருக்க நம்ம கிளீன் பண்ணி முடிச்சிரும், சரியாயிடும். அகைன் உள்ள இருந்து அது வரத்துக்கான சான்சஸும் இருக்கு. ஸோ அதுக்கு நீங்க என்ன பண்றீங்கன்னா வாரத்துல 2 முறை வெண்ணெய் இருக்கு இல்லைங்களா, வெண்ணெய் சால்ட் சேர்க்காத வெண்ணெய், அந்த வெண்ணெயை வந்துட்டு ஃபேஸ் ஃபுல்லா அப்ளை பண்ணி ஒரு மசாஜ் கொடுத்துட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு நீங்க வந்துட்டு கடலை மாவு போட்டோ இல்லைன்னா சோப் போட்டு வாஷ் பண்ணிக்க. கடலை மாவு போட்டு வாஷ் பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இது வாரத்துல 2 முறை 3 முறை இதை ஃபாலோ பண்ணிக்கிங்க. அதாவது அகெயின் வராம இருக்கிறதுக்கு ஒரு பெர்மனண்டான ஒரு சொல்யூஷனா இருக்கிறதுக்கு வெண்ணெய் ஃபேஸ்ல அப்ளை பண்ணிட்டு ஒரு 20ல இருந்து 30 நிமிஷம் கழிச்சு கடலை மாவு குழைச்சி முகம் கழுவி வாஷ் பண்ணும். ஸோ இது பெர்மனண்டான ஒரு சொல்யூஷனா இருக்கும். மங்கால இந்த பிக்மெண்டால ஃபீல் பண்றவங்களுக்கு இது கண்டிப்பா எஃபெக்டிவான ரெமடியா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பர் ரிசல்ட் இருக்கும். ரெண்டாவது நம்ம கிட்ட வந்து என்ன ப்ராடக்ட் இருக்கு, ஸோ இவ்வளோ பேர் ஃபீட்பேக் கொடுக்குற அளவுக்கு அப்படி என்ன அது ஒரு மேஜிக்கல் க்ரீம்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து மங்கு க்ரீம் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து லேப் மூலமா தான் நம்ம ரெடி பண்றோம். ஸோ இந்த க்ரீமை, இந்த மங்கு க்ரீமை நைட்ல தான் போடணும், பகல்ல போடக்கூடாது, வெயில் படக்கூடாது. ஸோ இந்த மங்கு க்ரீம் நீங்க யூஸ் பண்ற பர்சனா இருந்தீங்கன்னா பகல்ல கண்டிப்பா சன்ஸ்கிரீன் நீங்க போடணும். ரெண்டாவது லோஷன் மாய்ஸ்சரைசர் ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணணும். க்ரீம் எடுத்தோடனே ஃபேஸ்ல போடாம ஃபர்ஸ்ட் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு ஃபேஸ்ல என்ன பண்ணீங்கன்னா லோஷன் மாய்ஸ்சரைசர் அப்படின்னா ரைஸ் சீரம், நம்ம கிட்ட ரைஸ் சீரம் இருக்கு இல்லைங்களா, ஸோ ரைஸ் சீரம் ஃபேஸ் ஃபுல்லா ஈவனா அப்ளை பண்ணிட்டு காஞ்சிட்டுக்கு அப்புறம் கொஞ்சமா க்ரீம் எடுத்து எங்க மங்கு இருக்கோ அங்க மட்டும் நீங்க மங்கு க்ரீம் அப்ளை பண்ணிக்கணும். ஸோ லைட்டா ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணி செக் பண்ணிக்கோங்க, எரியுதா, இச்சிங் இருக்கா, எப்பவுமே பேட்ச் டெஸ்ட் பண்ணிட்டு தான் எந்த ஒரு க்ரீம் எந்த ஒரு பேக்கா இருந்தாலும் நீங்க போடணும். லைட்டா அப்ளை பண்ணிட்டு எரியுதா இச்சிங் இருக்கான்னு செக் பண்ணிட்டு எதுவுமே இல்லைன்னா இதை வந்து எங்க மங்கு இருக்கோ, ஸோ கன்னத்துல மட்டும் இருக்குன்னா கன்னத்துல மட்டும் நீங்க அப்ளை பண்ணிக்கணும். அப்பர் லிப்ல இருந்துச்சுன்னா அப்பர் லிப்ல மட்டும், நோஸ்ல இருந்துச்சுன்னா நோஸ்ல மட்டும் இந்த மங்கு க்ரீம் போடணும். தினமும் நைட்டு போட்டீங்கன்னா 7வது நாள்ல உங்களுக்கு இது ரிசல்ட் தெரியும். மங்கு ரிமூவ் ஆயிட்டுக்கு அப்புறம் ஸ்கின் ஈவன் அன்ஈவன் டோனா இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா மங்கு இருக்கிற இடம் ரிமூவ் ஆயிட்டுன்னு நல்லா பளிச்சுன்னு இருக்கும், மற்ற ஸ்கின் வந்துட்டு கொஞ்சம் டல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்துட்டு ஃபேஸ் ஃபுல்லாமே வந்துட்டு நைட் க்ரீம் போட்டுட்டு நீங்க மங்கு க்ரீம் யூஸ் பண்ணுங்க நம்ம சொல்றதுக்கு காரணம். ஈவன் அன்ஈவன் ஸ்கின் டோனா இருந்துச்சுன்னா, இல்ல மங்கு மட்டும் எங்களுக்கு போனா போதும்னா நீங்க லோஷன், சீரம் எனி ஒன் ஃபேஸ்ல அப்ளை பண்ணிட்டு இந்த மங்கு இருக்கிற இடத்துல மட்டும் மங்கு க்ரீம் நீங்க போட்டுக்கலாம். ஃபேஸ் ஃபுல்லா ஈவன் டோனா இருக்கணும்னா நம்ம கிட்ட நைட் fairness cream இருக்கு இல்லைங்களா, ஸோ அதை ஃபேஸ் ஃபுல்லா அப்ளை பண்ணிட்டு காஞ்சிட்டுக்கு அப்புறம் மங்கு இருக்கிற இடத்துல மங்கு க்ரீம் மட்டும் நீங்க போட்டுக்கலாம். ஸோ இது மங்குக்கான ஒரு சொல்யூஷன் தரக்கூடிய க்ரீம். ஸோ மங்கு இருக்கிற இடத்துல மட்டும் நீங்க போடணும். டே நைட் க்ரீம் கூட மிக்ஸ் பண்ணி ஃபேஸ் ஃபுல்லா நீங்க போட சொன்னீங்களேன்னு கேட்டீங்கன்னா அது ஃபேர்னஸ்க்காக. ஸோ இதுல தான் நீங்க புரிஞ்சுக்கணும், கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. ஃபேர்னஸ் வேணும்னா நீங்க டே நைட் க்ரீம் கூட இந்த மங்கு க்ரீமை ரொம்ப கம்மியா எடுத்து மிக்ஸ் பண்ணிட்டு ஃபேஸ் ஃபுல்லா நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். இதை டேன் ரிமூவ் பண்றது, ஃபேர்னஸ் கொடுக்கணும்னா இந்த மங்கு க்ரீம் அந்த மெத்தட் நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். மற்றபடி மங்கு மட்டும் கியூர் ஆகணும்னா மங்கு இருக்கிற இடத்துல மட்டும் நீங்க நைட்ல போட்டு மார்னிங் வாஷ் பண்ணுங்க. மார்னிங் கண்டிப்பா சன்ஸ்கிரீன் போடணும். வெளியில போற மாதிரி இருந்தீங்கன்னா, ஒர்க் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா, இல்ல காலேஜ் ஸ்கூல் படிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, டீச்சரா இருந்தீங்கன்னா, அதாவது வெளியில போற ஒரு பர்சனா இருந்தீங்கன்னா முகம் கழுவிட்டு சன்ஸ்கிரீன் லோஷன் சீரம் போட்டுட்டு சன்ஸ்கிரீன் போட்டுட்டு 15 நிமிஷம் கழிச்சு நீங்க வெளியில போகலாம். சன்ஸ்கிரீனும் 3 ஹவர்ஸ் கழிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு அகெயின் சன்ஸ்கிரீன் போடணும். அதுவும் தொடர்ந்து ஃபேஸ்ல இருக்கக்கூடாது. இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்க. இதுதான் நம்மளோட மேஜிக்கல் மங்கு கிரீம். Pigmentation, மெலஸ்மா, மங்கு இது மூணுமே ஒண்ணுதான். இவ்வளோ பேர் நமக்கு ஃபீட்பேக் கொடுக்கக்கூடிய ஒரு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு க்ரீம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். அது எப்படி யூஸ் பண்ணுன்றது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எப்படி யூஸ் பண்றதா இருந்தாலும் கொஞ்சமா பேட்ச் டெஸ்ட் பண்ணிட்டு யூஸ் பண்ணுங்க. கண்டிப்பா ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இதோட க்ரீமோட ரேட் பார்த்தீங்கன்னா 300 ரூபாய் ஆகும். எவ்வளோ நாள்ல ரிசல்ட் வரும்னு பாத்தீங்கன்னா 1 மந்த்லயே உங்களுக்கு 1 வீக்ல இருந்து 1 மந்த்துக்குள்ளேயே இதுக்கான ரிசல்ட் நீங்க வந்துட்டு பாப்பீங்க. அவ்வளவு சூப்பரா இருக்கும் இது. ஒன்ஸ் ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா, பிக்மெண்ட் ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா, சரியாயிடுச்சுன்னா நாங்க வந்து இந்த க்ரீமை வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாமா, ஸ்டாப் பண்ணா அகெயின் மறுபடியும் மங்கு வருமா நீங்க கேட்டீங்கன்னா இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி தான். ஸோ உங்களுடைய ஸ்கின்னை பொறுத்து இருக்காது. ஸ்கின்க்கு மேல இருக்கக்கூடிய லேயரை கிளியர் பண்ணக்கூடிய, கிளீன் பண்ணக்கூடிய வேலை தான் நம்மளுடைய ஹோம்மேடா இருக்கட்டும், நம்மளுடைய க்ரீமா இருக்கட்டும் செய்யும். அகெயின் அது பெர்மனண்டா இருக்குமா, திரும்பி வராம இருக்குமான்றத நம்மளுடைய ஸ்கின் பொறுத்து இருக்கு. ஜெனட்டிக்கா உங்களுக்கு இருந்துச்சுன்னா, இல்ல ஸ்கின்குள்ள ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா, மெடிசன் நீங்க எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, அகெயின் உங்க ஸ்கின் ரொம்ப சென்சிட்டிவா இருந்துச்சுன்னா, இந்த மாதிரி எந்த இஷ்யூவானால உங்களுக்கு இந்த மங்கு வந்துச்சுன்னா திருப்பி மறுபடியும் வர்றதுக்கான சான்ஸும் இருக்கு. பெர்மனண்டா அது வந்துட்டு உங்களுக்கு வராம இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ எது எப்படின்றத நீங்க தான் அதை வந்து ஸ்டாப் பண்ணி பார்க்கணும். ஆனா மங்கு போயிடுச்சுன்னா நீங்க இந்த க்ரீம் ஸ்டாப் பண்ணிடுங்க. ஸ்டாப் பண்ணிட்டு டே நைட் க்ரீம் வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கங்க. நம்ம கிட்ட டே நைட் க்ரீமும் ஸ்கின்னுக்கு தேவையான சத்து தரக்கூடிய விஷயங்கள் நம்ம அதில் ஆட் பண்ணிருக்கோம். எல்லா க்ரீம்லயுமே நம்ம ரெடி பண்ணக்கூடிய க்ரீம்ல எல்லாத்துலயுமே மெயினா வந்துட்டு ஸ்கின்னை ஒரு பாதுகாக்கக்கூடிய இன்கிரீடியன்ட் அதுல இருக்கும், ஸ்கின்னை மெயின்டைன் பண்ணக்கூடிய இன்கிரீடியன்ட் இருக்கும். ஸோ மங்கு க்ரீம் போட்டு மங்கு சரியாயிடுச்சு, பிக்மெண்ட் சரியாயிடுச்சுன்னா இதை ஸ்டாப் பண்ணிட்டு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டே நைட் க்ரீமை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. fairness cream பொறுத்த வரைக்கும் நம்ம தனித்தனியா வீடியோ போட்டிருக்கோம். கிட்ஸ்க்கு தனியா இருக்கு, மென்க்கு தனியா இருக்கு, ஆயில் ஸ்கின்னுக்கு தனியா இருக்கு, பிம்பிள் ஸ்கின்னுக்கு தனியா இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கு ஏற்ற மாதிரி தனித்தனியா fairness cream இருக்கு. உங்களுக்கு எது வேணும் நீங்க கேட்டு அதை வாங்கி யூஸ் பண்ணுங்க. எல்லாத்துலயுமே வந்துட்டு ஸ்கின்னுக்கு தேவையான விஷயங்கள் இருக்கு. ஸோ அதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
இப்போ உங்களுக்கு கிளியரா இருக்கும்னு நினைக்கிறேன். மங்கு இருக்குன்னு நினைச்சு ஃபீல் பண்ணாதீங்க. அது வந்து அதிர்ஷ்டம் இல்லை, ரொம்ப கஷ்டம் வரும் குடும்பத்துல அப்படின்லாம் கிடையாது. எது ஒண்ணுமே வந்து நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய உழைப்பு, நம்மளுடைய வருமானத்தை பொறுத்து தான் இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமா இருங்க. என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை சால்வ் பண்றதுக்கு நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்க. எனி டவுட்டா இருந்தாலும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. உங்களுடைய டவுட்டை, உங்களுடைய என்ன ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் நாங்க முடிஞ்ச அளவுக்கு சரி பண்ண பார்ப்போம். Thanks for வாட்சிங். இன்னும் நிறைய டீடைல்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்க. Signing off Meena.